நாலு பேர் சாப்பிட விடணும்னா எதுவுமே தப்பு இல்லை.
Kolli karuvadu பற்றி உங்களுக்கு தெரியுமா?
இதுதாங்க கொல்லி கருவாடுன்றது. இந்த கருவாடு எப்படின்னாக்கா அதை சுட்டு அதோட தோலை உரித்து அந்த முள்ளெல்லாம் இல்லாமல் வெறும் சதையாக தான் இது இருக்கும். ஆனால் இது வந்து இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக இதோட எல்லா டீட்டெயில்ஸ், இதோட ஜாதகத்தையே நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது வந்து நான் இந்த கொள்ளிகருவாடு வந்து கடாயில் வந்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். வெறும் சட்டியில் வதக்கிட்டு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா அந்த தோல் ஏதாவது இருந்ததுன்னா அது வந்துடும். கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சு அலசிட்டு நம்ம அதை சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள்கள்லாம் என்னென்னு பார்க்கலாமா? கொஞ்சமாக புளி, இந்த இவ்வளோ தான் புளி, இதை ஊற வச்சுருக்கேன். தக்காளி, சின்ன வெங்காயம் நிறைய போட்டிருக்கேன். பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டிக்கவும் செய்யலாம், இந்த மாதிரி கீரிக்கவும் செய்யலாம். இது கறியாக ஆக்சுவலாக ரெண்டு பேருக்கு தான் இப்போ நான் சமைக்க போகிறது. ஆனால் இது மீந்ததுன்னா மறுநாள் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி வந்து நான் அரைச்சிக்கிறேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இது வந்து வறுக்கலாம் வெறும் சட்டியில். எண்ணெய் எதெல்லாம் எதுவுமே நான் போடவே கிடையாது. ஆக்சுவலாக ரெண்டு பேருக்கு பார்த்திங்கன்னா சும்மா ஒரு இவ்வளோ இருந்தாலே ஒரு நேரத்துக்கு நமக்கு போதும். ஆனால் நான் எக்ஸ்ட்ரா பண்ணுறேன் ரெண்டு நாளைக்கு நான் வச்சு சாப்பிட்றதுக்கு. முக்கியமாக பழைய சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் இது. இது வந்து ஒரு நாலஞ்சு விதமாக பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு டேஸ்ட் இது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஊறுகாய் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது சமைச்சதுக்கப்புறம் அந்த தட்டில் உள்ள அந்த கடாயை வந்து ஃபைனலாக ஒரு சாதம் போட்டு கட்டு சாப்பிடும்போது ஒரு சுகம் இருக்கும் பாருங்கள். இன்னொன்று இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குல்ல, நான் இதை இதெல்லாம் கட் பண்ணிவிடுவேன். இப்போ ரெண்டாக கட் பண்ணிவிடுவேன். சூடாகட்டும், உடச்சிடலாம் இதை. ஓகே, ஸோ இதை ஃப்ரை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா ஓரளவுக்கு வறுபட்டுருக்கு பாருங்க. அதில் மண் ஏதாவது இருந்ததுன்னா கூட இப்படி கொட்டிடும். ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் கத்திரிக்கோல் வச்சு எல்லாத்தையும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஊற போடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டுடலாம். இதை கட் பண்ணிட்டேன், இதோ தண்ணியில் போட்டிருக்கேன். கொஞ்சம் நேரம் ஊறினா அதில் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா மண்ணு ஏதாவது இருந்ததுன்னா அடியில் வந்துடும். அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சமைக்க வேண்டியதான். இதில் வந்து காயெல்லாம் போட்டு மொச்சக்கொட்டையெல்லாம் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கிறவங்களும் இருக்காங்க. பட் எனக்கு என்னவோ இதுதான் வேலையும் ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம எப்படி ஊறுகாய் கொஞ்சோண்டு வச்சுட்டு ஒரு தட்டு சோறு சாப்பிடுவோம், அந்த எஃபெக்ட் கிடைக்குங்க இது மாதிரிலாம் சாப்பிட்டா. அஞ்சாறு தண்ணியில் சூப்பராக அலசியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். வச்சிடலாம், அடுப்பெடுத்து வச்சிடலாம். கடாய் நல்லா கழுவிடுங்க. இன்கேஸ் அதில் மண்ணுக்குன்னு இருக்கும் இல்லையா, அதனால் சுத்தமாக கழுவியாச்சு. இதில் தான் நம்ம வருத்தோம் இல்லையா, அதனால் நீங்கள் வேறு பேனில் கூட செஞ்சுக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிடலாம். எல்லாருமே நல்லா சமைக்கக்கூடியவங்க தாங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னாக்கா, எந்த மனநிலையில் சமைக்கிறோம், எப்போ சேர்க்குறோம், எவ்வளோ சேர்க்குறோம், இந்த டெக்னிக்ஸ் தான் மெயினாக வந்து ஒரு ஒரு சமையல் வந்து சக்ஸஸ் ஆகிறதும் ஃபெயிலியர் ஆகிறதும். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்க்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த பொருள்களை சேர்க்கணும். இந்த கடுகு பொரிஞ்சதும் நான் கருவாடு ஆட் பண்ணிடுவேன்.
இந்த மாதிரி எத்தனை பேர் செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா கடுகு பொரிஞ்சதும் முதல்ல வெங்காயம் போடுவாங்க, அதுக்கப்புறம் தான் கருவாடு சேர்ப்பாங்க. பட் நான் முதல்ல கருவாடு சேர்த்துருவேன். எந்த கருவாடாக இருந்தாலும் நான் எண்ணெயில் வதக்கிட்டு தான் செய்வேன். ஸோ that அந்த கவுச்சி வாசனை இருக்காது. இப்போ நம்ம நறுக்கி வச்ச பூண்டு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தட்டிய பூண்டாக இருந்தாலும் சரி, நறுக்குன பூண்டாக இருந்தாலும் சரி. நான் கொஞ்சம் வெங்காயம் நறுக்கும் போதே நறுக்கிட்டேன். சொல்லப்போனால் எந்திரிச்சு போய் நசுக்கணுமே சோம்பேறித்தனம் தான் வேறு. ஆனால் நசுக்கி போடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. கையோட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஓரளவுக்கு கொஞ்சம் வேகட்டும். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த கொல்லி கருவாடுனா உங்களுக்கு தெரியுன்றதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் ஊர் பக்கம் வந்து இதை அப்படி சொல்லுவாங்க, ஆனால் அதுக்கு உண்மையான பேர் என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த flyingfish இருக்கு இல்லையா, அதுதான் இந்த கொல்லி கருவாடுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து அடுத்த தடவை இந்த கொல்லி கருவாடை பற்றி நம்ம பார்க்கும்போது நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். பட் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இது ஒரு ஒரு பீஸும் நான் வந்து எங்கள் கவியை நினச்சிட்டு தான் சாப்பிடுவேன். ஏன்னா நான் அவர்கிட்ட யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்கும்போது கவி கொல்லி கருவாடெலாம் சாப்பிட்டா ரொம்ப வருஷம் அது கவி அப்படின்னு சர்ப்ரைசிங்காக அந்த பொண்ணு அனுப்பிச்சு விடுது. இது விலை கொஞ்சம் கூட, ஏன்னா க்ளீன் பண்ணி முள் இல்லாமல் அனுப்புறாங்க இல்லைங்களா. நைன் ஹண்ட்ரட் ப்ளஸ் தௌசண்ட் கூட சில சமயத்தில் டிமாண்டில் இருக்கும்போது இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் போட்டுங்க. ஏன்னா அவங்க அந்த பக்கமாக அந்த தோலெல்லாம் சுட்டு தோல் எடுத்துட்டு முள்ளெல்லாம் எடுத்துட்டு வெறும் அந்த ஃப்ளெஷ் மட்டும் தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால விலை அந்த வேலைக்கே நம்ம காசு கொடுக்கணும். ஸோ நான் அடுத்த தடவை ஊருக்கு போனேன்னா நிறைய வாங்கிட்டு வரணும், பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்கணும். ஸோ இதனுடைய டேஸ்ட் வந்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்றதாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொல்லி கருவாடுனுடைய எனக்கு ரொம்ப பிடிச்சதுல இந்த kollikaruvadu, வாழைக்கருவாடு, அந்த நெத்திலி, அப்புறம் வந்து இந்த அந்த இது சொல்லுவாங்க இல்லையா சென்னாங்குன்னி, அது கூட பிடிக்கும். பட் இவங்க டாப் த்ரீல வந்து இவங்க மூணு பேர் தான், இந்த kollikaruvadu, வாழைக்கருவாடு, அந்த நெத்திலி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். நான் ஆட் பண்ணுற மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் மிளகாவும் தனியாவும் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள். ஏன்னா பர்டிகுலராக நான் சொல்லணும்ல, இது வந்து மற்ற எந்த செலவு சாமாவும் இதில் போடலை. ஏன்னா நான் பெரும்பாலும் அப்படி தான் மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுதான் நான் போடுறேன். ஓகே, இப்போ இது வந்து எல்லாமே நல்லா எண்ணெயில் படுற மாதிரி பெரட்டிட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை தூக்கி இதில் மிக்ஸ் பண்ணலாம். தக்காளி நறுக்கியும் போடலாம், பட் இந்த மாதிரி அரைச்சி போடும்போது அந்த gravy வந்து நல்லா திக்காக கிடைக்கும். இந்த கருவாடில் உப்புலாம் இருக்காதுங்க, உப்பு நம்ம போடணும். ஸோ இப்போ நம்ம புளி கரைச்சிக்கலாம். புளி தண்ணி நம்ம விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா அது கொதிச்சு சுண்டி வரும்போது தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு அது நல்லா ரெடியூஸ் ஆகணும், சூப்பராக இருக்கும்.
நம்ம சேனல் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான வியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அப்புறம் ஸ்ரீலங்கா தான். நம்மளுடைய தொப்புள் கூடிய உறவான இலங்கையில் தான் நிறைய வியூஸ் போகுது. இலங்கை மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதுக்குன்னு மற்றவங்களுக்குலாம் இல்லைன்னு சொல்லலை. ரெண்டாவது இடத்துல வந்து மலேசியா அண்ட் சிங்கப்பூர், இது மூணும் அந்த கேட்டகரியில் வருது. ஏன்னா எனக்கு தெரியும் எந்தெந்த கண்ட்ரியில் என்னோட வீடியோஸ் போகுதுன்றது எங்களோட யூடியூப் அனலிஸ்ட்டில் வந்து காமிக்கும். ஸோ உங்கள் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இது நானாக அமைச்ச இந்த சேனல், நான் மட்டுமே தான் இந்த சேனலில் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் பொறுப்பு. ஸோ வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் முன்ன பின்ன கம்மியாக தான் இருக்கும். பட் விஷயம் வந்து நல்ல தரமாக நல்லதாக கொடுக்கணுன்றது தான் என்னோடய சேனலோட இது. இன்னும் போக போக இதை மேலே சிறப்பாக கொண்டு போகிற ஐடியாஸ் இருக்குது. அதுக்கான நிதி உதவி, கால நேரம், இதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இது கொதிக்கட்டுங்க, நம்ம தட்டு போட்டு மூடிடுவோம். இங்கே என்னோடய கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங்ஸ் வந்து ரொம்ப கம்மி, டல்லாக இருக்கும். அதனால தான் அந்த வீடியோ குவாலிட்டியும் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் பண்ணுறேன். அதனால வீட்டில் இருக்கவங்க கிட்டலாம் நம்ம வந்து எனக்கு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கூட நான் கேட்க முடியாது. அவங்களுக்கு அது பிடிக்கலன்றதுனால அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் எனக்கு பிடிச்சிருக்குன்றதுனால சைக்கிள் கேப்பில் ஆட்டோ ஓட்டுற மாதிரி நான் வந்து இந்த ச குக்கிங் விலாக்ஸு, அப்புறம் ட்ராவல், என்ன இருக்கோ, என்ன நமக்கு விஷயங்கள் தெரியுமோ, என்ன பிடிக்குமோ அதை பற்றி நான் உங்களுக்குலாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நம்மளது டேஸ்ட் பார்த்திங்கனாக்கா அற்புதமாக இருக்கும். ரொம்ப ஈஸியான குக்கிங் மெத்தடாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே போய் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் உங்களுக்கு, ஓகேவா? நம்ம இந்த இப்போ கொல்லிக்கருவாடை பற்றி நம்ம இன்னும் கூட கொஞ்சம் டீட்டெயிலாக அப்புறமா வரும் நாட்களில் நம்ம வந்து உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அது அது எந்த மீன், என்ன மாதிரி, ஏன்னா அந்த அந்த விற்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் கேட்டால் தான் நமக்கு வந்து கரெக்டான டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ நான் ஊருக்கு போனேன்னா கண்டிப்பாக இது சம்மந்தமான வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ அந்த வாசனையே கமகமன்னு சூப்பராக இருக்குங்க. இப்போ நமக்கு வந்து சாதத்துக்கு நம்ம எப்படி ஊற்றி சாப்பிட போகிறோன்றதை பொறுத்து நம்ம வந்து இன்னும் இதை ட்ரை பண்ணலாமா இல்லை இந்த ஸ்டேஜ்லேயே விட்டுடலாமான்றதை நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலெல்லாம் போடலையா அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. கருவேப்பிலை நான் எப்போவுமே சில பதார்த்தங்களுக்கு வந்து கடைசியில் போடுவேன். ஏன்னா நம்ம இப்போ முன்னாடியே போட்டோம்னா அந்த கருவேப்பிலை உள்ள சாரெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் இறங்கிரும். இன்னும் அந்த கருவேப்பிலை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நான் ஃபைனலாக போடும்போது அந்த குழம்போட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். அந்த கருவேப்பிலையும் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு தூக்கி போட மாட்டோம். ஸோ இப்போ வந்து அற்புதமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இவங்களோட சேர்ந்து நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு இன்னொரு பொருள் ஒன்று ஆட் பண்ண போகிறேன். இதாங்க நாட்டு சக்கரை. என்னுடைய பல சமையல்களில் வந்து நான் இந்த மாதிரி சக்கரை சேர்ப்பேன். ஐயோ தித்திப்பாக இருக்காதுன்னா கண்டிப்பாக இருக்காது, நம்ம கொஞ்சமாக சேர்க்கணும். ஸோ அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் அப்படின்னும் போது செம்மையாக இருக்குங்க ஒரு டேஸ்ட்டு. முக்கியமாக நீங்கள் சுட சோறை விட பழைய சோத்துக்கு தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். என்ன பாருங்கள், என்ன மினுமினுப்பாக தெரியுதா, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது ட்ரையாக பண்ணுறதும் இல்லை இந்த மாதிரி வச்சுக்கிறதும் நம்மளோட இஷ்டம் தான். நீங்கள் ஒரு தரம் இந்த மாதிரி பண்ணுங்கள், இன்னொரு தரம் நல்லா ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, அட்டகாசமான நம்மளுடைய இந்த குழம்பு kollikaruvadu thokku ready ஆயிடுச்சுங்க. அற்புதமான நம்மளோட இந்த கொள்ளிகருவாடு தொக்குக்கு நேற்று வச்ச ரசம், இதுக்கு ஒரு வெங்காயம் போட்ட முட்டை ஆம்லேட், அவ்வளோதான். லஞ்ச் ஆனந்தமாக முடிஞ்சுது.